எப்போ வீடியோ போட்டாலும் கொட்டாயா வருது. நைட்டு போய் வீடியோ போட்டாலும் கொட்டாயா வருது, பகலில் வீடியோ போட்டாலும் கொட்டாய் வருது. நம்ம மலத்தை யாரையும் காணோம்.
கட்டினந்தோறும் ஒருத்தரைங்க.
இல்லை இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஆள் வருவாங்க. நைட்லாம் மட்டும் மூணு நிமிஷம் ஆயிரும். எல்லாம் தூங்க போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ தூங்க போறாங்க, தூங்க போற நேரத்துல இருந்து லைவ் ஓடுற.
பிடிச்சி உட்கார வச்சு பேசிட்டு இருக்கிறேன். இப்போ மணி மூணு, பார்ப்போம்.
யாரோ ஒருத்தர் எட்டி பாக்குறாங்களா?
ம்
ஒருத்தர் இல்லையா?
யாருமா அது? யாரும் இல்லை.
சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா புள்ள அழுகும்.
ஃபுல்லாக இருக்குது, எல்லாமே கஸ்டமர் வந்துடும். ஒன்று நீங்கள் வாங்க, இல்லைன்னா அவங்க வாங்க, ஏதாவது ஒன்று.
ஐயோ, எனக்கு ஒரு தூக்கம் வர சொக்குது. லைவ் போட்டு எனக்கு தூக்கம் சொக்குதேடா.
யாராவது வந்து பேசினாலாவது மைண்டு மாறும். ஹலோ, எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? Hello, hi. கண்ணே கூசுது, பளீர்னு இருக்கு.
தெரியும். ஐயோ, கால் வர மாட்டேங்குது.
சுகுமார், உங்க கடை நேரம் என்ன? பத்து டு பத்து. பேரு என்ன? சொல்ல மாட்டேன். Hello, hi. Watch which bright can it fly?
ஏய் ஏய் வந்துட்டாங்களா?
கடை பேரு? Did you had your lunch?
ஏப்பா தமிழ போடுப்பா.
நான் தக்காளி சாப்பாடு.
ஏப்பா டெலீட் பண்ணிட்ட?
தக்காளி சாப்பாடு. <laughs> அக்கா லைக் கிரண், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
கிரண் நீங்கள் சாப்
ஆ நான்லாம் சாப்பிட்டேன்.
அல்ல சாப்பிட்டோம். ஆயிரம் மணி சாப்பிட்டு தான் உட்காந்துருக்குதாப்பா. அதெல்லாம் கவலைப்படாத.
நான்லாம் சாப்பிட்டேன். வருண் ராமமூர்த்தி. வருண், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ப்ரோ ஹாய் சொல்லு. ஹாய். திண்டுக்கல்ல எங்க இருக்கு கடை?
அத்தடி, அதை மட்டும் கேட்காதீங்க.
திண்டுக்கல் மெயின் ரோடு, திண்டுக்கல் குறுக்கு சந்து, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஒரு ரோடு போகுது பாருங்க, அப்படியே பீச்சங்கி பக்கத்துல.
கம்முன்னு இரு, பேசக்கூடாது. Comedy S. சும்மா.
பேசாத.
அப்ப பரவாயில்ல. ஒரு லைக் தான் போட்டிருக்கீங்க, அப்புறம் மற்றவங்க லைக்கே போட மாட்டீங்க. ஒரு ஹாய், ஒரு பாய், ஒரு லைக் போட்டீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். என்னங்க நீங்க
தானா வரணுமடா, தானா வரணும்.
இந்த மாதிரி தானா போடணும். நான் கேட்டு கேட்டு தான் போடுறீங்க, போங்க. கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டி இருக்கா, அதான் கேட்டேன். ஏங்க திண்டுக்கல்ல வேற கடையே இல்லையா?
ஏப்பா அவன் ஓட்ட சொல்றான்.
நாங்க இருக்கிற கடைக்கே தான் வரணுமா?
அது யாரு? சுகுமார்.
கண்ணாடி போட்டு பாரு யாருன்னு.
சுகுமார்.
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 சுகுமார் சுகு.
ஹே சுகு.
நாங்க இருக்கிற கடைக்கே தான் வரணுமா? ஏங்க?
சொல்லுங்க, பார்சல் போட்டு விடுறோம் அக்கா செலவுல.
ம் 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 பார்சல், டோர் டெலிவரி.
நீ இல்லை அட்ரஸ் மட்டும் அனுப்பு, தானா வீடு வந்து சேரும்.
ஆமா ஆமா. பயப்படாதீங்க, எனக்கு கல்யாணம் ஆயிட்டு என் மனைவியை கூட்டிட்டு வரேன்.
அத்தாடி,
எங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. நாங்க எதுக்குங்க பயப்படுறோம்?
அச்சோச்சோ ஆயிடுச்சா?
அப்ப ஓகே பாய்.
என்ன ஒரு வில்லத்தனம்.
என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? சரி ஓகே பாய், குட் நைட். ஐயோ அது மதியானமா? வேற எதா இருந்தாலும் நீ மட்டும் தனியாக டீல் பண்ணி மனைவியை வேற கூட்டு வந்து அடிக்க வர்றியா? அப்ப கடை எங்க இருக்கா?
அப்ப கடை எங்க இருக்கு?
ஸோ சொல்லுங்க. கடை கடையில தான், ரோட்ல தாங்க இருக்கு. ஏங்க பாடாப்படுத்துறீங்க? அதை விடுங்க, வேற டாபிக் பேசுங்க. என்ன சாப்பிட்டீங்க? சுகு நீ ரொம்ப நல்ல பையன் நினைச்சேன், என்ன அடம் பிடிக்கிற? நோ. இது லைவுங்க. நீ சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? உங்க மனைவி என்ன சமைச்சு கொடுத்தாங்க? கொடுத்தாங்களா இல்லையா?
இல்ல இதே மாதிரி வாய் வச்சு பட்னியா போட்டு.
ம் வாயை பேசாதீங்க, சொல்லுங்க. சொல்லுக, சொல்ல மாட்டேங்க. வேற சிஸ் நான் நல்ல பையன்தான். சரி, நான் என்ன கெட்ட பையனா சொன்னேன்?
போங்க.
அவர்களும் பாகிஸ்தான் பக்கத்தில் தான் இருக்காங்க.
என்னது?
யார் உங்க ஒய்ஃபா?
பாகிஸ்தான்லயா?
பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான்.
ஐயோ பாசே, ஒய்ஃபு பக்கத்துல வச்சுக்கிட்டே பேசுறீங்களே.
இருக்கட்டும். சகோதரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எஸ். இருக்கட்டும் இருக்கட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு வரேன்னு கலாய்க்கிறீங்க அப்படித்தானே? நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதே? ஆ
யார் அக்கா டைப் பண்றாங்களா நீங்க பண்றீங்களா?
ம் யார் அந்த பாப்பா டைப் பண்ணுதா? நீங்க பண்றீங்களா? எவ அவ அப்படின்னு ஒரு ஒரு காமெடி வரும்ல.
யாரு? ஆமா, எஸ்.
நெக்ஸ்ட் என்ன சாப்பாடு? ஐயோ கலாய்க்கல சிஸ், உண்மையைத்தான் சொல்றேன். Okay done. என்ன மதியானம் போர் அடிக்குதா? வேலைக்கு போகலையா? வீட்டில் என்ன வேலை? ஹாய் சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? லதா கவி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஒரு ஒரு நாளைக்கு புது புது புதுன்னு வர்றீங்க. இன்னைக்கு ஈவினிங் உங்க கடைக்கு வர்றோம், வாங்க. ஏன் இப்பயே கூட கிளம்பி வாங்க.
வந்து நீங்க பாட்டுக்கு அக்கா லைவ் போட்டீங்களா அப்படி சொல்லாதீங்க. என்னமோ விழுந்துருச்சுல.
சுபானல்லா. எங்கன்னு சொல்லுங்க சிஸ். என்ன சமையல்? பழைய சோறு கஞ்சியா?
எங்கன்னு சொல்லுங்க சிஸ். அச்சச்சோ, என்ன சமையல்? நான் சமைக்கவெல்லாம் இல்லை. பழைய தக்காளி குழம்பு இருந்துச்சு, அது ஊற்றி கிளறிட்டு வந்துட்டு. பக்கத்தில் பேசுகிற குரல் மட்டும் கேட்குது. நிகழ்ச்சி சொல்லுங்க. பக்கத்தில் பேசுறது என் தங்கச்சி, சி என் ஃப்ரெண்டு. சன்லைட் வணக்கம், மதிய வணக்கம். ஹாய் ஹலோ மேடம் சொல்லுங்க, சாப்பிட்டாச்சா? நைட்டு இது போட்டாலும் how are you? Fine fine fine. அப்போ சொல்ல மாட்டேங்க, சொல்ல மாட்டேன். Okay okay thank you. Okay சொல்ல வைக்கங்களே என்ன பாடுபட வேண்டியதாக இருக்குது. ம், ஒரு நல்ல கஸ்டமரை இழந்துடாதீங்க. சத்தியமும் முடியலை.
இப்போ அதை நாங்கள் சொல்லணும். ரொம்ப கஷ்டமா இல்லை.
உங்கள் இமைகள் படபட என்று துடிக்கிறது. நான் எப்பவுமே அப்படிதான்.
ஐயோ, என்னடா அப்படி கண்ணு கட்டுது?
என்னாச்சு?
ஆள்
என்னவே விழுகுது?
விளக்கமாறு.
ஷப்பா,
ஏன் அங்கிட்டு திரும்பிட்டே போற? மதிய உணவு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு.
இதுல பத்துக்கா, அயான்ல பத்துக்கா, அயான்ல பத்துக்கா,
அதுல எத்தனை கொண்டா?
அதுல ஆறாயிரம்.
எவ்வளோ வச்சிருவா?
ஆமாங்கக்கா. நான் எடுத்துக்கிறேன்.
நீங்க அழகு, நீங்கள் அழகு தேவதை. மிக்க மிக்க நன்றி.
நீங்கள் அழகு தேவதை. யாரது?
சன்லைட்.
உணவு சாப்பிட்டாச்சா?
ம்.
அது என்ன சொன்ன லைட்டு?
பேர் அப்படி. ஏன் அந்த ஆறு ஆறு எடுத்துட்டு வா.
ஆ.
எதுக்கு எடு எதுன்னு எடுத்துட்டு வர?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட் லைவ்ல பார்க்கலாம். இப்போ டைம் இல்லை. Okay, bye.